ஒரு கஸ்டமர் எங்ககிட்ட நேற்று அவரோட மனைவி மாங்கல்யத்தை அப்படியே வந்து பென்சிலில் வரைஞ்சி எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாருங்க. இந்தந்த இடத்துல இந்தந்த உருக்கள்லாம் கோர்த்து எனக்கு கொடுங்க, நான் கேட்குற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவரோட ஓவியத்துக்கு உயிரூட்டும் வகையாக இந்த கஸ்டமைஸை நாங்கள் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப மனநிறைவோட சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எல்லா பெண்களும் வாங்கின இந்த காலத்தில் நிறைய ஆண்கள் வாங்கியிருக்காங்க. பட் ஒரு சிலர் சொல்கிற ரீசன் வந்து நம்மளை ஈர்க்கும் இல்லைங்களா? சரி, இப்போது தாலி கலெக்ஷன்ஸ்க்கு வருவோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த மாதிரி மாங்கல்ய வெரைட்டிலாம் போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா? மாங்கல்ய கலெக்ஷன்ஸுக்கு பேர் போன ஒரு கடை அப்படின்னா நம்ம நியூ ட்ரெண்ட்ஸ் கடை தான். ஐம்பொன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு சேர வாங்கிக்கலாம் இந்த கடையில். நேரடியாக வந்து வாங்க முடியாதவங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலயமா ஒரு ஃபோன் கால் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த பொருளை எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரெகுலர் யூஸ் பண்ணலாமாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணால் கூட மினிமம் சிக்ஸ் மந்த்லேருந்து ஒன் இயர் வரைக்கும் உங்களுக்கு சாலிடாக உழைக்குங்க. இதெல்லாம் வந்து கோல்டு அக்யூரேட்டாக உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் இதை ஆர்டிஃபிஷியல்னு சொல்கிற வரைக்கும் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, இது கோல்டு நகையாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேரோட மனசில் ஓடிட்டுருக்கும். பட் கோல்டு கிடையாது, இதெல்லாம் ஐம்பொன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ். நம்மளோட நியூ ட்ரெண்ட்ஸ் ஐம்பொன் கடையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸ் நிறையவே போட்டிருக்கோம். தாலி மட்டும் கிடையாது, நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு Z எல்லா வெரைட்டி நகையுமே இருக்குது. நீங்கள் ஒரு டாலர் செயின் வாங்கட்டாகட்டும், இல்லை வளையல் வாங்கணும், மோதிரம் வாங்கணும், தோடு வாங்கணும், எதுவாக இருந்தாலுமே அவைலபிள் இருக்குது. நம்ம வெப்சைட் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நாலாயிரம் டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும். அதில் எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள் இப்போ சேஃப்டியாக வெளியில் போகும்போது போட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பயன்படுத்துகிற நகைகள் தான் இது எல்லாமே. வந்து தங்கத்தை உள்ளே போட்டுட்டு நிறைய பேர் அவங்க சேஃப்டிக்காக வெளியில் போகும்போது போட்டு போவாங்க. தங்கத்துக்கும் இதுக்கும் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அந்த அளவுக்கு குவாலிட்டி உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருப்போம். ரொம்ப கம்மியான ரேட்டுக்கும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிப்பீங்க, ஓ இது வந்து பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்குது, எவ்வளோ ரூபா சொல்லுவாங்களோ தெரியலையே அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிள். ஏன்னா இது வந்து இல்லாதவர்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் ஆகப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது இல்லையா? ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. ஒரு ஃபுல் செட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் ஒரு சிலருக்கு வந்து உருக்கள் மட்டும் வாங்கி கோர்த்துக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும், ஆசை இருக்கும். அவங்க வேணும்னா நீங்கள் உருக்கள் தனியாக வாங்கி கூட கோர்த்துக்கலாம். ஃபுல் செட்டு வாங்கி யூஸ் பண்ணணுன்னு ஆசை இருக்கிறவங்க தாராளமாக அதை ஃபுல் செட்டாகவே வாங்கிக்கலாம். இல்லை நிறைய பேருக்கு செயின் சரடு மட்டும் தேவைப்படும். ஸோ சரடு மட்டும் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் நீங்கள் சரடு மட்டும் வாங்கிக்கலாம்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த சரடு வந்து பின்னல் சரடு, அதாவது முறுக்கு செயின் சொல்லுவோம். முறுக்கு செயினில் உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வச்சு நல்ல ஒரு டாப் மோஸ்ட் டிமாண்ட் ஐட்டம் தான். ஏன்னா ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட ஆர்டர் பிளேஸ்ட் ஆகும் தான். இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ குவாலிட்டி இருக்குன்னுட்டு. ஸோ சூப்பர் குவாலிட்டி, யாருமே உங்களுக்கு இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அடுத்து இந்த ஜிமிக்கி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா இந்த ப்ராடக்ட் சொல்லலாம். ஏன்னா இப்போ அதிக அளவில் பெண்கள் விரும்பக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்றதுனால குட்டி சைஸ்லேருந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய சேல் ஆகிட்டுருக்குங்க ஒரு நாளைக்கு. இப்போ இந்த இயரிங் பார்க்குறீங்க இல்லையா, அது மீடியம் சைஸு, உங்களுக்கு லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ். அதே நேரத்தில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா வரும் அந்த ஜும்கா, சரிங்களா? இது இப்போ வீடியோவில் கையில் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் வரும். ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரும். லைட் வெயிட் ஜும்கா கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ரியல் கோல்டு லுக்கிங்கில் இருக்கும் சூப்பர் ப்ராடக்ட்ஸ். இது எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இதில் சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். பெரிய சைஸ் இதை விட தேவைப்படுது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியாதவங்க, தெரியாதவங்க எல்லாருமே கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் மூலயமா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டோர் டெலிவரி அவைலபிள் இருக்குது ஆல் ஓவர் இந்தியா. அதனால் வீட்டில் இருந்தபடி ஒரு ஃபோன் கால் மூலயமாவோ இல்லை வாட்ஸ்அப் மூலயமா கூட உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேன் இண்டியா ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் இருக்குது. பட் மினிமம் ஒன் கேஜ் வாங்கணும், சரிங்களா? நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.